சார், விநாயகருக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் உண்டா சார்? விநாயக பகவான் வாஸ்துவில் என்ன ரோல் ப்ளே பண்ணுவாங்க அப்படின்ற கேள்விகள் நிறைய வருது. என்ன பூஜை ரூமில் ப்ளே பண்ணுறாரா? இல்லையே, எல்லார் வீட்லேயும் பூஜை ரூமில் விநாயகர் இருக்கார். அப்போது இவங்க கேட்குற கேள்வி என்னென்னா, சார் இப்போது ஒரு வீடு இருக்குது சார், அந்த வீட்டுக்கு நேராக ஒரு தெரு வருது, விநாயகர் வைத்தால் அந்த தெருக்குத்து சரியாகுமா என்றால் சரியாகாது. எது தவறோ அந்த தவறு தான் மிகப்பெரிய லெவலில் அது வேலை செய்யும் சார். விநாயகர் வச்சிட்டா அங்கே நம்மளை 100% காப்பாற்றிடுவாரா அப்படின்னாலும் 100% காப்பாற்ற மாட்டார். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்த நந்தன சுந்தரியே கோதாய நித்திய மங்களம். இந்த பக்தி கேஃபில் நாம் வாஸ்து பற்றி நிறைய விஷயங்கள் பேசிட்டு வரோம். வாஸ்துல இந்த நேயர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் விநாயகருக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் உண்டா சார்? விநாயக பகவான் வாஸ்துவில் என்ன ரோல் ப்ளே பண்ணுவாங்க அப்படின்ற கேள்விகள் நிறைய வருது. அப்போது ஜாதக ரீதியாக விநாயகர் அப்படின்னு எடுத்தோம்னா எந்த கிரகம் எடுக்கலாம்? கேது நாம் எடுக்கலாம். அப்போ வாஸ்துவுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் உண்டா அப்படின்னு பார்த்தோம்னா, வாஸ்து என்பது மிகப்பெரிய கடல், ஜோதிடம் என்பதும் மிகப்பெரிய கடல். வாஸ்துக்கும் ஜோதிடத்திற்கும் நம்முடைய வளர்ப்புக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு சார். இதில் விநாயகர் வந்து எங்கே ரோல் ப்ளே பண்ணுறாரு நம்ம வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பூஜை ரூமில் ப்ளே பண்ணுறாரா? இல்லையே, எல்லார் வீட்லேயும் பூஜை ரூமில் விநாயகர் இருக்கார். அப்போது இவங்க கேட்குற கேள்வி என்னென்னா, சார் இப்போது ஒரு வீடு இருக்குது சார், அந்த வீட்டுக்கு நேராக ஒரு தெரு வருது, அச்சச்சோ தெரு வந்துருச்சு, அது தெருக்குத்தாக இருக்குமோ, தெரு தாக்கமாக இருக்குமோ, அல்லது தெரு பார்வையாக இருக்குமோ அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் இவங்க இந்த கேள்வியை கேட்டிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்போது ஒரு வீட்டுக்கு முன்னாடி விநாயகர் வைக்கலாமா வைக்கக்கூடாதா? வாஸ்துல இது மிகப்பெரிய கேள்விகள். நிறைய பேர் சொல்லுவாங்க வைக்கலான்வாங்க, இன்னும் சில பேர் வந்து விநாயகர் வைத்தால் சிறப்புன்னுவாங்க, இன்னும் நிறைய பேர் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் உண்டு. ஆனால் என்னுடைய ரிசர்ச்சில் விநாயகர் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, விநாயகருக்கும் தெருக்குத்துக்கும் தெருப்பார்வைக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா அப்படின்னு பார்த்தோம்னா, வாஸ்துல நல்ல தெருக்குத்தும் இருக்குது, கெட்ட தெருக்குத்தும் இருக்குது சார். இப்போ உதாரணத்துக்கு கிழக்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வடக்க ஒட்டி நம்ம உச்சவாசல் வச்சுப்போம். அப்போது கிழக்குலையும் ஒரு தெரு வருது, வடக்குலையும் ஒரு தெரு வருது. அது நல்ல தெருக்குத்து. அப்போ அங்கே விநாயகர் வைக்கலாமா, வச்சா வேலை செய்யுமா அப்படின்னா அதெல்லாம் ஒரு விஷயமும் இல்லை சார். இப்போது உதாரணத்துக்கு நல்ல தெருக்குத்துல விநாயகர் வச்சா வேலை செய்யுமானா அது ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டேன். இப்போ கெட்ட தெருக்குத்து எது சார்? தென்கிழக்கில் கிழக்கு நோக்கி வரக்கூடியது தவறான தெருக்குத்து. அப்போ அந்த தெருக்குத்துல சார் தெருக்குத்து தான் தப்பாக இருக்கே, அங்கே ஒரு விநாயகர் வைத்து கொள்ளலாமா, விநாயகர் வச்சா அந்த தெருக்குத்தை விநாயகர் சரி பண்ணிடுவாரா அப்படின்ற கேள்வி தான் நம்மளுடைய நேயர் கேட்டிருக்காங்க. அப்போது நான் டைரக்டாக ஆன்சர் பண்ணுறேன். விநாயகர் வைத்தால் அந்த தெருக்குத்து சரியாகுமா என்றால் சரியாகாது. எது தவறோ அந்த தவறு தான் மிகப்பெரிய லெவலில் அது வேலை செய்யும் சார். விநாயகர் காப்பாற்றுவாரான்னா காப்பாற்ற மாட்டார். ஒரு தவறான தெருக்குத்துல தென்கிழக்கில் கிழக்க நோக்கி வரக்கூடிய ஒரு தெருக்குத்து தவறான தெருக்குத்து. அந்த தெருக்குத்துல நம்ம ஒரு வீடு இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் பாதிப்பு. இப்போ உதாரணத்துக்கு தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து, தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து, அது ஒரு பெண்களுடைய கேரக்டரை, ஒரு ஆண்களுடைய கேரக்டரை அசாசினேட்டட் பண்ணக்கூடிய ஒரு தெருக்குத்து. இப்போ தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து வச்சோம்னா நிச்சயமாக ஒரு தேர்தலில் நின்று சம்பாரித்த காசெல்லாம் விட்டுருவாங்க சார், தோல்வி அடைவாங்க. தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து. பட் ஆனால் பணம் உண்டு. அப்போ அந்த இடத்துல ஒரு விநாயகர் வச்சா நம்மளை காப்பாற்றுவாரான்னா காப்பாற்ற மாட்டார் சார். கெட்ட தெருக்கூத்துல விநாயகர் வச்சா காப்பாற்ற மாட்டார்னா நல்ல தெருக்கூத்துல விநாயகர் வச்சா என்ன சார் நடக்கும்? ஒன்றும் நடக்காது சார். என்ன விஷயமோ நல்லது வச்சா நல்லது நடக்கும் சார், கெட்ட தெருக்கூத்து வச்சா கெட்டது தான் நடக்கும். அப்போது தெய்வங்கள் காப்பாற்றுமா அப்படின்னா தெய்வங்கள் அந்த இடத்தில் காப்பாற்றாது. வேணும்னா ஒன்னே ஒன்று பண்ணும், தலைக்கு வந்ததை தலைப்பாகையோடு எடுத்து விடும். ஆனால் அதற்கு கெடுதல் நடக்குமானா நிச்சயமாக நடக்கும்.
வேற வழியே கிடையாது சார். இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் எல்லாரும் மகாபாரதம் பார்த்துருப்பீங்க. கர்ணன் வந்து நாகாஸ்திரத்தை எழுதுவான். அங்கே அர்ஜுனனுடைய உயிர் போயே ஆகணும். ஆனால் கிருஷ்ண பரமாத்மா தேர்கால அழுத்தி அவனுடைய தலைப்பாகை தான் நாகாஸ்திரம் அடிக்கும். அது மாதிரி தான் நீங்கள் சுவாமியை வணங்கினால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகுமே தவிர அந்த பாதிப்புலேருந்து நீங்கள் மீள முடியாது. அப்போது விநாயகர் வைத்து கொள்ளலாமா அப்படின்னா, விநாயகர் வைத்து கொண்டாலும் தவறில்லை. விநாயகர் வச்சிட்டா அங்கே நம்மளை 100% காப்பாற்றிடுவாரா அப்படின்னாலும் 100% காப்பாற்ற மாட்டார். அது உங்களுடைய சாய்ஸ்க்கே விட்டுறேன் நான். என்னுடைய கிளியர் கட் ஆன்சர் வந்து விநாயகர் வைத்தால் அங்கே ஒன்றும் நடக்காது. தவறான தெருக்குத்துனா அந்த தவறான தெருக்குத்துக்கு உண்டான விஷயத்தை நாம் அனுபவித்தே தான் தீர வேண்டும். அப்போ விநாயகருக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் உண்டா அப்படின்னா, பூஜை அறையில் விநாயகரை வைத்து கொள்ளலாம், விநாயகர் அகவல் படிக்கலாம். ஆனால் வீட்டுக்கு வெளியில் விநாயகர் வைப்பது அது ஒரு தவறான செயலாக நான் கருதுகிறேன். மற்றபடி விநாயகரை நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கலாம், அதற்குண்டான ஸ்தோத்திரம் சொல்லலாமே தவிர ஒரு தெருக்கூத்தில் விநாயகர் வைக்கிறேன் அதெல்லாம் வந்து தவறான செயல் சார். அதற்குண்டான கிரகம் வந்து கேது. வாஸ்துல நல்ல தெருக்கூத்தில் இருந்தால் மிக செழிப்பான வாழ்க்கை நமக்கு அமையும். தவறான தெருக்கூத்தில் இருந்தால் மிக ஒரு சின்ன சின்ன சச்சரவுகள் நாம் சந்திப்போம் சார். சார் இப்போது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, தெருக்கூத்துலேயே கெட்ட தெருக்கூத்து எது சார்? யாருக்காவது தெரியுமா? ரொம்ப கெட்ட தெருக்கூத்து எது தெரியுங்களா? வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து. இந்த வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து தான் அந்த காதல் விவகாரம். வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து தான் வந்து பெண்களுடைய கேரக்டரை காலி பண்ணுறது. வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து தான் வந்து மீடியாவில் இருக்கிறது. வடமேற்கு வடக்கு தெருக்கூத்தில் இருக்கிறவன் தான் வந்து சூப்பராக இருப்பாங்க, மிகப்பெரிய உச்ச நடிகையாக இருப்பாங்க. வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து தான் வந்து இந்த கேமராவை தூக்கிட்டு அலையிறது சார், ரிப்போர்ட்டிங் தொழில் சார். இது மாதிரியான ஆட்கள்லாம் வடமேற்கு வடக்கு தெருக்கூத்துல தான் இருப்பாங்க, வேற எதுலேயுமே இருக்க மாட்டாங்க சார். அவர்களுக்கு உண்டான ஒரு தெய்வம் அப்படின்னா நம்முடைய திருப்பதி வெங்கடாஜலபதி தான் சார். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நல்ல தெருக்குத்து கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வடக்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் திருவந்தால் நல்ல தெருக்குத்து. தென்கிழக்கில் தெற்கு நோக்கி திருவந்தால் நல்ல தெருக்குத்து. வடமேற்கில் மேற்கு நோக்கி திருவந்தால் நல்ல தெருக்குத்து சார். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் விநாயகரை எந்த தெருவில் வச்சாலும் நம்ம வீட்டுக்கு வேலை ஆகாது. வீட்டில் வைத்து வணங்கி கொள்ளலாம் சார். சரிங்களா? நன்றி, வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.